அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's Kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. அதாவது நான் வந்து ஊருக்கு கிளம்புன அன்றைக்கி எடுத்த vlog தான் இது. சரி, நான் கிளம்புற அன்றைக்கி என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கிளம்புற அன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பொருள் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும் ஊருக்கு போகிறதுனால. அதனால் மதியம் சமையல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கணுமே அப்படின்னு என்ன பண்ணிட்டேன், காலையில் மதியம் லஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது இட்லியை வச்சுட்டு சாம்பார் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு மொத்தமாகவே சாம்பார் வச்சுட்டேன். மதியம் நைட்டுக்கும் வர்ற மாதிரி நிறைய சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போ ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னாலே சாம்பார் அப்படின்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதை வச்சுட்டு எதாவது முட்டை அப்பளம் இந்த மாதிரி பொரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மதிய சமையல் சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சாம்பார் தான் வைக்கிறது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணிட்டேன். கேரட்டு உருளைக்கிழங்கு போட்டு துவரம்பருப்பில் வந்து நல்லா குழைவாக வேக வச்சுட்டு சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரி தான் எல்லாமே போட்டு தாளித்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து இட்லியை வச்சு கொடுத்துட்டேன். இது வந்து எனக்கும் என் பையனுக்கு வந்து தோசை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இட்லி வேண்டாம் அப்படின்னு தோசை வந்து ஊற்றி வச்சுட்டேன். இனி காலையில் சாப்பாடு முடிச்சதுக்கப்புறமா சாயங்காலத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னென்ன வேலை இருக்குது எல்லாத்தையும் க்ளீனாக முடித்து வைக்கிறது தான் இனி வேலை. பிள்ளைங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது அடிக்கடி ஊருக்கு போயிடுவேன். ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னாலே ஊருக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு. ஆனால் இப்போ பிள்ளைங்க வளர்ந்ததுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜுன்னு ஆனதுக்கப்புறம் யாருக்குமே சரியாக லீவு கிடைக்கல. அதனால் பசங்களும் இன்ட்ரெஸ்ட் காட்டல ஊருக்கு போகணும் அப்படின்னு. இதனாலே பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு நாங்கள் ஊருக்கு போய். இடையில வீடு பால் காய்ச்சும் போது தான் எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்போ தான் மறுபடியும் எல்லோரையும் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் இன்ஷால்லா அடுத்த தடவை எப்படியாவது ஊருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி டிசம்பர்லேருந்து பசங்களுக்கு வந்து லீவு கிடச்சிருந்தது. அதோட கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஜனவரிலையும் கிளம்ப வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயமாயிருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்ஷால்லா இன்றைக்கி கிளம்பியே ஆகணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து காலை சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா உலை வச்சுட்டேன். ஏன்னா காலையில் சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். நீ சோறு மட்டும் பொங்கிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். பையன் பார்த்திங்கன்னா இப்போ தான் எந்திரிச்சு வந்தான். அதனால் அவனுக்கு தோசை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இனி அடுத்தடுத்து என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதையும் முடிச்சிட வேண்டியது தான். மாடியில் வந்து கொஞ்சம் செடியெலாம் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற முடியாது ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா. அதனால் அரிசி கழுவும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி எப்போவுமே எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கும் அதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் அதிகமாக அது கூட தண்ணி கலந்துட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி இதெல்லாம் செடிக்கு ஊற்றினோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. செடி வந்து நல்லா வளரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தேவைப்படும். ஏன்னா மணி பிளான்ட் வந்து நல்லாவே வளரக்கூடிய, தண்ணி இல்லை அப்படின்னாலும் மணி பிளான்ட் வந்து காயாது, நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். ஆனால் மற்ற செடி தான் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு தண்ணி ஊற்ற முடியாது. அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. நான் வந்து எல்லோ ரோஜா வாங்கி வச்சுருந்தேன். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சிகப்பு ரோஜா வந்து பூத்துருந்துச்சி. அதையும் பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் ரோஜா நல்லா வளர்ந்துருச்சு. இதையும் பறித்து ஒரு கவரில் வச்சு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டோம் அப்படின்னா ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
இப்போ பால்கனியில் வந்து செடியில் வந்து தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மாடியிலையும் பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். என்ன செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி பூக்கக்கூடிய அந்த செடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஓமவல்லி இலை, கத்தாழை செடி வந்து 2 வச்சுருக்கேன். ரோஜா செடி வச்சுருக்கேன். மஞ்சள் செவந்தி, இந்த மாதிரி ஒரு 4-5 செடி வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். கையோடு பார்த்திங்கன்னா எதுக்கும் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு தான் மாடிக்கு வந்திருக்கேன். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிராக தான் இருக்கும். அதனால் காலையில் வந்து ஊற்ற முடியாது அப்படிங்கிறதுனால சாயங்காலம் ஊற்றுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி நான் வந்து ஊற்றிடுவேன். இதை விட்டோம் அப்படின்னா இனி அடுத்த ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்ற முடியாது. அதனால் ஒரேடியாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா செடி எல்லாத்தையும் வெயில் படாத இடத்துல நான் கொஞ்சம் நவுட்டி வச்சுட்டேன். அதுக்காக செடி வந்து ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இலையெல்லாம் காஞ்சி போயிடும். ஆனால் வேர் பகுதி மட்டும் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அந்த தைரியத்தில் நான் வந்து கொஞ்சம் நவுட்டி வச்சுருக்கேன். சரி 1 வீக் அப்புறம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ வந்து பால்கனி செடியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா அதேமாதிரி வெயில் படாத இடத்துல கொஞ்சம் நவுட்டி வைக்கணும். ஏன்னா மொட்டை மாடியில் அடிக்கிறத விட வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அடிக்கும். இருந்தாலும் செடி வந்து ரொம்ப கருகிடக்கூடாது அப்படின்னு நவுட்டி வச்சுட்டேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி செடி வந்து விதை இப்போ தான் போட்டிருக்கேன். அதில் லைட்டாக வந்து இலை வந்து வளர்ந்துருக்கு. டெய்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விடணும். தெளித்து விட்டுட்டு வெயில வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்து வளர ஆரம்பிச்சிரும். நீ அடுத்து ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா எந்த செடிக்கும் தண்ணி ஊற்ற முடியாது. நீ வந்து தான் பார்க்கணும் செடியெலாம் ரொம்ப காஞ்சிருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு. என்னோடய கிச்சனில் இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஜேட் பிளான்ட்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 நாளைக்கு ஒருக்க இல்லைன்னா 3 நாளைக்கு ஒருக்க ஸ்ப்ரே மாதிரி நம்ம அடித்து விட்டாலே போதும், நல்லா வளர்ந்துட்டே வரும். அப்படி இல்லைன்னா வெயில் படாத இடத்துல வந்து ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா படர்ந்து வருமா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சனில் வந்து இவ்வளோ நாள் செல்ஃப் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா கிளாஸ் செல்ஃப் வந்து அடிக்க சொல்லியிருந்தேன். அது வந்து க்ளீனாக அடித்து கொடுத்துட்டாங்க. அதனால் பொருள் எல்லாம் வைக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க ஒரு 3-4 ஸ்டாண்டில் எல்லா பொருளையும் அடுக்கி வச்சுருப்பேன். ரொம்ப கச்ச கச்சான்னு இருக்கும். ஆனால் எனக்கு இப்போ தான் பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் எடுக்க வாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டவ்வும் பார்த்திங்கன்னா இந்த சைடு வச்சுருந்தேன். அதையும் எடுத்து இப்போ ஜன்னல் பக்கமாக வச்சுட்டேன். இதனால் எனக்கு வந்து கிச்சனில் சமையல் பண்ணுறதுக்கு நல்ல வெளிச்சமும் கிடைக்கும், சமையல் பண்ணுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மாற்றி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிடந்த பாத்திரத்தையும் கொஞ்சம் கையோட கழுவி வச்சுட்டேன். இப்போ சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் வடித்து வச்சுட்டு மீதி இருக்க வேலையும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பார்த்துருவேன். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் சீக்கிரம் முடியும். ஒரு 6:30க்குள்ளே கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். நான் கிளம்புறது பார்த்திங்கன்னா ஒரு 8:15க்கு தான் கிளம்புவேன். ட்ரெயின் வந்து 9:30 மணிக்கு தான் ட்ரெயின். அதனால் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடாது அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் நான் முடிச்சிருவேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்து சோறு வடித்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பொரியல் எதுவுமே வைக்கலை. ஏன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் சாம்பார் இருக்குது, ஏதாவது சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சோறு மட்டும் வடித்து வச்சுட்டேன்.
சாப்பாட்டு வேலையும் முடித்த கையோட அடுத்து ஒரு பெரிய வேலை இருந்துச்சு. என்ன அப்படின்னா லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து சாப்பாடு வைக்கணும். இப்போ டெய்லி பார்த்திங்கன்னா தண்ணி மாற்றிடுவேன், சாப்பாடு வச்சுருவேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் போடுவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடும். கொத்தமல்லி இலையில வந்து கொஞ்சம் தண்ணி சத்து இருக்குதா, அதுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி இருந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா அது கவனிக்க முடியாது. அதுக்காக என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்ககிட்ட கேட்டிருந்தேன், வர்ற வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அவங்களும் சரின்னு சொன்னதுனால இப்போ அதை லவ் பேர்ட்ஸை கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டுருக்கேன்.
வாங்க வேறு வீட்டுக்கு போவோம்.
இப்போ இந்த டைமில் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நார்மல் டேயில் கூட நம்மளுக்கு இந்த அளவுக்கு வேலை இருக்காது. எங்கேயாவது வெளியே கிளம்பணும், ஊருக்கு எங்கேயும் போகணும் அப்படின்னா தான் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கவனிக்க வேண்டியதாக இருக்கும். வீட்டில் செடி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு ஒரு ஆளை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பெட்டு வளர்த்தோம் அப்படின்னா அதை கவனிக்க ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு தான் ரொம்ப யோசனையாக இருக்கும். செடி கூட எனக்கு கவலை இல்லை, ஒரு வாரம் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் லவ் பேர்ட்ஸ் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நான் அதுக்கு டெய்லி சாப்பாடு வைக்கணும், தண்ணி மாற்றணும், அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து எய்த்தாப்பில் ஒரு வீடு தெரியுது பார்த்திங்களா. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடிலாம் இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான். இன்ன வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் திருப்தியாக வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இதை கொடுத்துட்டு கிளம்பிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்க வீட்டுக்கு புது ஆள் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
இவங்க தான் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்காங்க. அரபி கிளாஸில் இருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. எனக்கு வந்து வீடு பால் காய்ச்சும் போது குரான் வந்து ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து இவங்க தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸ் வேலையும் எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு வந்து திரும்ப குழம்பு வந்துட்டு சூடு பண்ணிவிட்டு சிப்ஸ் மட்டும் வாங்கிட்டேன். இப்போ இதை சாப்பாடு முடித்த கையோட பார்த்திங்கன்னா அடுத்து என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ என்னோடய ஹேண்ட்பேக்கில் கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு வேஸ்லின் டப்பா எப்போவுமே வச்சுக்கிடுவேன். ஏன்னா அந்த குளிருக்கு பார்த்திங்கன்னா லிப்ஸ்லாம் ட்ரை ஆயிரும், அதனால் வேஸ்லின் தேவைப்படும். அதுக்கப்புறம் காது கொத்தக்கூடிய இயர் ட்ராப்ஸ் வச்சுருவேன். இந்த குளிருக்கு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து காது வந்து அடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் காது வலி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு சமாளிக்க முடியாது. அதனால் இது இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு இயர் ட்ராப்ஸ் வந்து எடுத்து வச்சுருவேன். அது கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜிஞ்சர் விக்ஸ் மிட்டாயும் விக்ஸ் வேப்பரப் இது எல்லாமே பார்த்திங்கன்னா என் ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே இருக்கும். இப்போ ஹேண்ட்பேக்கில் வைக்க வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா இப்போ கொஞ்சம் குளிர் ஜாஸ்தி இருக்கிறதுனால நைட்டு ட்ராவல் பண்ணும்போது இன்னும் குளிர் ஜாஸ்தி ஆயிரும். அதனால் எனக்கும் பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா பெட்ஷீட் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ கொண்டு போகிற பேக் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். 1 வீக்குக்கு தேவையான அளவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு என் பொண்ணுக்கும் வாங்கின புது செப்பல், அப்புறம் ஹேண்ட்பேக் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். புது பொண்ணுக்கு தேவையான செப்பல் எல்லாமே பார்த்திங்கன்னா மறந்துடக்கூடாதுன்னு முன்னவே எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தான் பார்த்திங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் ஒவ்வொரு பொருளை எடுத்து வேலையும் சீக்கிரமாக முடிச்சிட்டேன்.
இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்புற நேரம் சாப்பாடு எல்லாத்தையும் பேக் பண்ணி ட்ரெயினில் போய் தான் சாப்பிடுவோம். இந்த தடவை அப்படி தான் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் பிள்ளைங்க வீட்டிலே சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ நான் காலையிலே பார்த்திங்கன்னா சாம்பார் நிறைய வச்சுருந்ததுனால நைட் வரைக்கும் இருந்துச்சு பசங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு. ஸோ என் கூடயே பார்த்திங்கன்னா இவங்களும் சேர்ந்தே சாப்பிட்டாங்க. ஏன்னா நானும் பசங்களும் தான் கிளம்புறோம் ஊருக்கு, இவங்க வரல அப்படிங்கிறதுனால சரி உங்கள் கூடயே சாப்பிட்றோம் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஒன்றாவே சாப்பிட்டுட்டோம். இது முடிச்ச கையோட பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 மணி ஆச்சு. இந்த டைம் கிளம்பணும் அப்படின்னா டிராஃபிக் இருக்காது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படி தான் டிராஃபிக்கில் வந்து மாட்டிட்டு ஊருக்கு போக முடியாமல் ரிட்டன் வந்துட்டோம். அதனால் எப்போ கிளம்புனாலும் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே கிளம்பிடுவோம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். மீதி இருந்து சோறும் கொஞ்சம் குழம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இவங்க எங்களோடய சாப்பிட்டதுனால எங்களை அனுப்பி வச்சுட்டு வந்துட்டு திரும்பி அவங்களுக்கு பசி எடுத்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எப்பவும் போல் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கிச்சனை ஒரு ரவுண்டு சுற்றி முற்றி பார்ப்பேன். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமா, நம்ம வர்ற வரைக்கும் க்ளீனாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு போனோம் அப்படின்னா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ டைம் பார்த்திங்கன்னா சரியாக 9 மணி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்துடும். கரெக்டாக இங்கேருந்து 9:15 9:30க்கு ட்ரெயின் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாள் காலையில் 10 மணி 10:30க்குள்ளே தூத்துக்குடிக்கு போய் இறங்கிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்காக துவா செய்யுங்க. இனி இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.